வணக்கம். அதாவது சமீபத்திய நாட்கள்ல நடிகரும் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோசேப்பினுடைய வரலாற்று சிறப்பை, வரலாற்று நிகழ்வை என்ன கேட்டீங்கன்னா கதை என்பது போல சொல்லியிருக்காரு.
பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு.
அதே போல பைபிளில் அநேக கதைகள் இருக்கின்றன, வாசித்து பாருங்கள்
படிக்காதவங்க படிச்சு பாருங்க
அப்படிங்கிற மாதிரி சொல்லி வரலாற்று புத்தகத்தை கதையாக சொல்லியிருக்காரு.
பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு.
என்ன சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம்.
பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு. பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு. அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க.
அதாவது இவர்கள் மேடை கிடைத்தால் அதை வந்து ஒரு கதையின் கதாநாயகனாக யோசேப்பை வைத்து கதைக்களத்தை போல சொல்றாங்க. அதாவது நடிகர் என்றால் ஒரு கற்பனை கதாபாத்திரத்தில் நடிப்பவரும் இப்படி பல காரியங்கள் இருக்கிறதுனாலே பல வரலாற்று சம்பவத்தை, வரலாற்று நிகழ்வை வந்து கதைக்களமாக கதைகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லளவேனும் மறுக்கத்தக்க ஒரு காரியமாகத்தான் நம்ம பார்க்கணும். அதாவது எகிப்தும் இருக்கிறது இன்று வரைக்கும். எகிப்து மியூசியமிலே இஸ்ரவேலர்களுடைய காரியங்கள், தடங்கள் எல்லாமே இருக்கு, புரியுதுங்களா? அதே வேளையில அவர்கள் கெட்டிய, அதாவது யாக்கோபு கெட்டிய கிணறும் உண்டு. பல காரியங்கள் மியூசியமாக அது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. யோசேப்பு அப்படிங்கிறது ஒரு கதையின் கதாநாயகன் அல்லது கதையை போல சித்தரிப்பது ஆகாத ஒரு படிப்பினைகளாக இருக்கிறது. சரிங்களா? ஆதியாகமம் 37ல இருந்து 50 முடிய நம்ம வாசிச்சோம் அப்படின்னு சொன்னா, அதிலே யாக்கோபினுடைய, அதாவது இஸ்ரவேலர்கள் 12 கோத்திரத்தார், அதிலே 11வது நபராக யார் பிறந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா யோசேப்பு என்கிற நல்ல என்ன சொல்லுது, யாக்கோபுக்கு பிடித்தமான ஒரு மனிதனாக, பிடித்த குழந்தையாக, யாக்கோபுக்கு ரொம்ப மிகவும் பிடித்த ஒரு பையன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பல காரியங்கள் இருக்கிறது. அந்த இடத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சகோதரர்கள் எல்லாம் யாக்கோபுக்கு மத்தியில இருப்பதாக ஒரு என்ன சொல்றது, ஒரு சொப்பனத்தை காண்கிறார். சரிங்களா? சொப்பனத்தை காண்டு சொல்லுகிற போது அவர்களுக்குள்ளே, அதாவது 12 கோத்திரத்திலே யோசேப்புக்கு தனி கவனத்தை செலுத்துகிறார். அதே வேளையில உயர்ந்த வஸ்திரத்தை, வண்ணமான உயர்ந்த வஸ்திரத்தை யாக்கோபு அவர்களுடைய சகோதரர்கள், நம்முடைய அப்பா அவர்கள் யோசேப்புக்கு மட்டும் தனி கவனத்தை செலுத்துகிறார், யோசேப்பை மிகவும் நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல போடும்போது ஒரு குழியிலே தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவர்களை வந்து ரூபன்கிறவரு தடுத்து நிப்பாட்டுறாரு. கொல்ல வேண்டாம், அப்படியே குழியில போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு குழியில போடுறாங்க. குழியில போட்டுட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அவருடைய வஸ்திரத்தை எடுத்து அதுல ஆட்டினுடைய ஆட்டை வெட்டி அதுல ரத்தத்தை இது பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா யாக்கோபுட்ட காமிக்கிறாங்க. இதே மாதிரி மிருகங்கள் அடித்து விட்டன, அவர் இறந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை என்ன பண்றாங்க இந்த 11 பேரும் சொல்லுகிறார்கள். சரிங்களா? சொல்லி அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள்ல இஸ்மவேல் வியாபாரிகள், இஸ்மவேல் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய வியாபாரிகள் என்ன பண்றாங்க, எகிப்திற்கு 20 வெள்ளி காசுக்கு கொடுக்கப்படுகிறது. அவன் விற்கப்படுகிறான். விற்கப்பட்டால் பல விதமான சம்பவங்கள் நடக்கிறது. அதிலே சிறையிலே அடைக்கப்படுகிறது. அதிலே சொப்பனக்காரனாகிய யோசேப்பு தன்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்த சொப்பனங்களை, ராஜ்யத்திலே நடக்க போகிற சம்பவங்கள், இவைகளெல்லாம் காட்சிப்படுத்தி என்ன பண்றோம் அப்படின்னா 7 வருஷம் பஞ்சம், 7 வருஷம் நல்ல ஒரு செழிப்பான ஆண்டாக இருக்கும், 7 வருடம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்றார். அப்படி அர்த்தத்தை சொன்ன மாத்திரத்திலே அதிலே ஒரு ஆளுநராக, அதாவது அந்த நாட்டுக்கு எகிப்து நாட்டினுடைய ஆளுநர் அல்லது மிகப்பெரிய ஒரு பதவியை பெறுகிறார். சரிங்களா? பதவி பெற்று மீண்டும் 7 வருடங்கள் என்ன பண்ணப்படுகிறது, இவருடைய ஆலோசனையின்படி எல்லா விதமான தானியங்களையும் பலவிதமான காரியங்களையும் சேர்க்கப்படுகிறது. சரிங்களா? சேர்க்கப்பட்டு பின்னாளில் யாக்கோபினுடைய சந்ததியினர் வர்றாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய 11 சகோதரர்களையும் பார்த்து அவர் அழுகிறார். அழுது இது பண்ணாலும் வச்சாலும் தீங்கிழைத்தாலும் தங்களுடைய சகோதரர்கள் அப்படி என்று எண்ணி பாவித்து யோசேப்பு இது பண்ண வச்சாரு. அதே போல ஒரு போத்திபாருடைய மனைவி, போத்திபார் வெளியே சென்ற பிறகு போத்திபாருடைய மனைவி என்னோடு வா, என்னோடு இசைந்திரு, நாம் சம்பவம் பண்ணுவோம், சம்ப யோகம் பண்ணுவோம் அப்படி என்றால் உடலுறவு கொள்வோம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் எனக்கு கையளிக்கப்பட்டது. அதாவது என்ன சொல்றது, போத்திபாருடைய மனைவி நான் அதிகாரத்தோடு எடுத்துக்கொள்ளும்படியான அதிகாரம் இல்லை எனக்கும், அதாவது இந்த மாதிரியான பாவ செயல்களை கர்த்தருக்கு முன்னதாகவும் நான் மனிதனுக்கு முன்னதாகவும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி போகிறார். அதுலயும் சில சூழ்ச்சி செய்து மீண்டுமாக சிறையில் அடைக்கப்படுகிறார். இப்படி பலவிதமான காரியங்கள் நடக்கின்றன. இது வரலாற்று பூர்வமாக நடந்த சம்பவம். இன்னும் வரலாற்று மியூசியத்துல யோசேப்பு யாரு, யாக்கோபினுடைய கிணறுகளும் இன்னும் அடிப்படையாக இருக்கிறது. புரியுதுங்களா? 7 வருஷம் பஞ்சம், 7 வருஷம் ஒரு செழிப்பான ஒரு இதையும் காட்சிப்படுத்தப்பட்டு ஒரு வரலாற்று நிறைந்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னா பைபிள்ல தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது கதையின் கதாநாயகனாக நாம் கருதினால் கதையின் கதாநாயகனாக அதிலே அந்த 12 கோத்திரத்தார்கள் கதையின் கதாநாயகர்கள் என்றால் அதிலே பிறந்தவர் இயேசு ஒரு கதையின் கதாநாயகனாகத்தான் சித்தரிக்க முடியும்.
ஒன்று சொன்னால் ஒன்று கதை, மற்றொன்று மிகைப்படுத்தப்பட்ட கதை, இன்னும் மீண்டுமாக இது ஒரு கதைதான், கதை புத்தகம்தான் என்று சொல்ல நேரிடும். இது வரலாற்று பூர்வமாக இன்னும் இஸ்ரேல் நாடுகள் இருக்கின்றன, எகிப்தியர்கள் இன்னும் எகிப்திய நாடுகள் இருக்கின்றன. வரலாற்று பூர்வமாக ஒரு பிபிலிக்கலா என்ன சொல்றது அப்படின்னா ஒரு வரலாற்று புத்தகம், சரிங்களா? வரலாற்று சரித்திர ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னா பைபிளை சொல்ல முடியும். 2026 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னா அதுதான். அதே போல இந்த யாக்கோபா இருக்கட்டும், ஆபிரகாமே இருக்கட்டும், எல்லாருமே சரித்திர நாயகர்கள், சரித்திர பரிசுத்தவான்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிலே வந்ததை மீண்டுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் 5000 வருடங்களுக்கு பின்னர் புதிய பிறக்கிறார். பிறக்கும் பொழுது நான் ஆபிரகாமோடு இருந்தேன், என் ஜனமாகிய இஸ்ரவேலர்கள் அப்படி என்று பறைசாற்றி போனார். அப்படியானால் இவர்கள் இந்த சினிமா நடிகர்கள் தங்களுடைய கற்பனை காட்சியில வருகிற சம்பவத்தை போல பைபிளையும் ட்ரீட் செய்கிறார்களா என்ற கேள்வி எழும்புகின்றன. யாரும் பைபிளை வந்து ஒரு கதையின் கதை புத்தகம் அல்லது ஒரு கற்பனை நிறைந்தது அப்படி என்று சொல்வார்களானால் அவர்கள் இன்னும் சற்று பைபிளிலே நாலேஜ் இல்லை, அவர்கள் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் பயணிக்கிறார்கள். இப்ப ஒரு படத்தை எடுத்துக்கிறாரு, விஜய் இருக்கிறார் வைங்க. இந்த விஜய் வந்து எப்படின்னா கற்பனை கதாபாத்திரத்தில் அவர் ஒரு போலீஸ்காரராக இருக்கிறார். அதே போல ஒரு பெண்ணை லவ் செய்கிறார், லவ் செய்து விட்டு அவருடைய மனைவியை கொலை செய்கிறார்கள். இப்படி பல காரியங்கள், சம்பவங்கள் எல்லாம் கதையின் கதாபாத்திரத்தில் அடிப்படையில் நடித்தவர் அவர். சோ இது நடிப்புக்கும் அல்லது கற்பனை கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கும் கதை சொல்வதற்கும் இது சினிமா அல்ல, இது வரலாற்று பூர்வமான ஒரு புத்தகம், சரிதானா? இது வரலாற்று பூர்வமான சம்பவங்கள் என்று விவிலிய அறிஞர்களாக இருக்கட்டும் மற்றும் பலவிதமான வேத பண்டிதர்களும் வேத ஆராய்ச்சியாளர்களும் இதை என்ன சொல்றது, வரலாற்று புத்தகம் இன்றைய வரையிலும் அது இருக்கின்றது என்று சரித்திர புத்தகமாக சரித்திரத்தை சொல்லும் உண்மையான ஒரு பைபிள் வாக்கியம். அதில் யோசேப்பு என்பது கற்பனை கதாபாத்திரம் அல்ல, அவர் கதையின் கதாநாயகன் அல்ல. அப்படி கதாநாயகன் என்று சொல்லுகிறப்படுகிறதானால் இயேசு ஒரு கதையின் கதாநாயகனாக தென்படக்கூடும். இது போன்ற இனி வருகிற நாட்களில் விஜய் அவர்கள் பைபிளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன், நான் அதை ஒட்டி இவர் ஒரு ஒளி வந்ததாக இப்படியெல்லாம் சொல்லுவது ஏற்புடைய காரியம் அல்ல. இது கதையின் கதாநாயகன் யோசேப்பு அல்ல, சரித்திரத்தின் நாயகனாக யோசேப்பு இருக்கிறார். சரித்திரத்தில் பங்கு பெற்ற யோசேப்பு, புரியுதுங்களா? மிகப்பெரிய ஒரு ஆளுநராக, ஒரு ஆளுகை செய்கிற ஒரு ஆட்சியாளராக யோசேப்பு திகழ்ந்தார். இன்னும் அடிப்படையாக நீங்கள் வரலாற்று பூர்வமாக படித்திருந்தீர்களானால் எகிப்து மியூசியத்திலும் யார் எத்தனை பேர் ஆண்டார்கள், எகிப்தின் நாகரிகம் என்ன, எகிப்தின் பாரம்பரியம் என்ன, அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் யார், அதிலே ஆளுநர்கள் யார் என்பதை நீங்கள் வரலாற்று பூர்வமாக படித்து பார்த்தீர்களானால் அது கதையின் கதாநாயகனாக தென்படாது.
ஒரு அதாவது எனக்கு என்ன பொறுத்தவரை விஜயை பிடிக்கும், ரொம்ப விஜயை பிடிக்கும், அவருடைய இது பிடிக்க வைக்கும். அதுக்காக வேண்டி தவறுதலாக பைபிள் வந்து ஒரு கதையின் கதை அப்படின்னு சொன்னா ஏற்புடைய காரியம் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, பெற்ற தாயாக இருந்தாலும் பைபிளை படித்தார்களானால், கதை கதை என்றார்களானால் எங்கள் அம்மாவிடத்திலும் நான் பயிற்சி செய்வேன். சரிங்களா? அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா உள்ளமர தொழுது கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எழுதி தந்த புத்தகம் ஒரு கதையின் கதாபாத்திரத்தை போல சித்தரித்து பேசுவது மேடை கிடைத்து விட்டது, ஆகையினாலே அதை கதை புத்தகம் என்று சொன்னால் அது ஏற்புடைய காரியம் அல்ல. சரிங்களா? மேலும் வேறொரு பதிவில் பார்ப்போம். இது வந்து நான் வந்து குற்றச்சாட்டவில்லை, குற்றப்படுத்தவில்லை, மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். கதையின் கதை அப்படி என்று சொல்வது ஆகாத ஒரு படிப்பினை. ஒன்று, பைபிள் என்பது வரலாற்று பூர்வமான புத்தகம். அதை முழுமையாக வாசித்தவர்களுக்கு தான், அதை வரலாற்று பூர்வமாக தியாலஜிக்கலா வாசித்தாங்கன்னா அவங்க வரலாற்று பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தால் மட்டுமே அவர்களுக்கு இது கற்பனை கதாபாத்திரம் அல்ல, இது கதை அல்ல, இது வரலாறு தான் என்று புரிந்திருக்க முடியும். அதே போல இது சரித்திர பதிவேடு, பதிவேடுகள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. சரிங்களா? ஆதலால நாம் கவனத்தில் கவனம் சேர்ப்போம். நீங்க பார்க்க நேர்ந்துச்சுன்னா கதை புத்தகமாக இருக்கக்கூடாது. இது ஆவிக்குரிய பிரகாரமாகவும் மனிதன் வாழ்வியலில் எப்படி பயணிக்க வேண்டும், ஒரு ராஜாவானவன் எப்படி இருக்க வேண்டும், அவன் மாம்சத்திலும் சரி அவன் உண்மையிலும் சரி எந்த விதத்திலும் சரியாக பயணிக்க வேண்டும் என்கிறதே இந்த யோசேப்பினுடைய படிப்பனையாக இருக்கிறது. புரியுதுங்களா? நேர்மையிலும் உண்மை, வறுமையிலும் உண்மை, வறுமையிலும் நேர்மை, எல்லா விதத்திலும் ஒழுங்கு, எல்லா விதத்திலும் கற்புள்ள நடக்கை, இவைகள் தான் ஆவிக்குரிய பிரகாரமான பாடமாக யோசேப்பு வாழ்க்கை நமக்கு ஒரு படிப்படையாக இருக்கின்றது. கதையாக பார்க்க கூடாது. வேறொரு பதிவில் வணக்கம், நன்றி.